எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பின் ஊடாக சில விடயங்களை சொல்ல வருகின்றேன். முடிந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அந்த சூழலில் திடீரென அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே புதிய அணிகள் பல களமிறங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றன. அந்த அணிகள் அனைவரும் என்ன நோக்கத்தில் எந்த விடயத்தில் அவர்கள் இறங்குகின்றார்கள் என்பதற்கு அப்பால் தமிழர் ஒருங்கிணைந்த கட்டமைப்பின் ஊடாக கடந்த பல வருடங்களாக தங்களுடைய தேசத்திலே மேற்கொண்டு வந்த அவதானிப்புகள் மற்றும் மக்கள் செயற்பாடுகள், மக்கள் பணிகள் என்ற அடிப்படையிலே அரசியல் இயக்கமாக இருக்கின்ற தமிழர் சம உரிமை இயக்கத்தினூடாக இந்த தேர்தலிலே மக்களுக்கான ஒரு பணியாற்றுவதற்கான ஒரு விண்ணப்பத்தை அல்லது ஒரு விருப்பத்தை நாங்கள் வெளிப்படுத்துவதற்காக இந்த இடத்தில் நாங்கள் கூடியிருக்கின்றோம். புதிதாக அறிமுகப்படுத்துகின்ற ஒரு இயக்கம் அல்ல, இது ஒரு அரசியல் கட்சி அல்ல, ஒரு மக்கள் இயக்கம். இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு வந்திருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழர் சம உரிமை இயக்கத்தினூடாக தம்முடைய வேட்பாளர்களை நிறுத்தி தமிழ் தேசிய பரப்பிலே தமிழ் மக்களுக்கான சேவைகளை ஆற்றுவதற்கு ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பின் ஊடாக நாங்கள் முன்வந்திருக்கின்றோம். 30 வருட காலமாக தமிழ் தேசத்திலே, தமிழ் தாயகத்திலே நாங்கள் ஒரு பலமான ஒரு இயக்கத்தை, பலமான ஒரு அணியாக, ஒரு மக்கள் இயக்கமாக பல போராட்டங்களை முன்னெடுத்து பல பல ஆளுமைகளையும் அனுபவங்களையும் பெற்ற தேசம் எங்களுடைய தேசம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், கடந்த 30 வருட காலமாக ஒரு பாரிய மக்கள் இயக்கம் கட்டியெழுப்பப்பட்டு சகல வளங்களோடும் சகல திறமைகளோடும் சகல செயற்பாட்டோடும் வளர்ந்திருந்தது. யுத்தத்துக்கு பின்னர் இதுவரைக்கும் 15 வருடங்களாக எங்களுக்காக தெரிவு செய்யப்பட்டவர்கள், நாங்கள் வாக்களித்தவர்கள் எங்களுக்கு எதை சாதித்து காட்டியிருக்கிறார்கள்? மக்கள் பணியாற்றுவதற்கான ஆர்வத்தை உடையவர்களிடம் அழைப்பு விடுக்கின்றது. நீங்கள் தமிழ் சமூக உரிமை இயக்கத்தினூடாக இந்த தமிழ் தேசிய பரப்பிலே களமிறங்கி இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றுவதற்கு நீங்கள் எங்களோடு வந்து இணையுமாறு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம்.